நம்ம இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு buff Kai எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்குறோம். ரொம்ப ஈஸியாகவே எந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எப்பயும் வைக்கிற மாதிரி buff Kai எடுத்துக்கிறேன். பஃப் வந்து நார்மல் கையில் நம்ம பஃப் வைக்கிற மாதிரி தான். அது எப்படின்னாக்கா ஒரு சைடு வந்து நம்ம இந்த மாதிரி மடிச்சுக்கிறோம், சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஒரு சைடு மடிச்சுட்டு அதை இந்தாண்ட சைடு திருப்பி இன்னொரு சைடு வந்து இந்த மாதிரி மடிக்கும் பொழுது இந்த மாதிரி பஃப் நமக்கு வந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம நார்மலாக இந்த மாதிரி பஃப் ரெடி பண்ணிவிட்டு நம்ம சாரியோட லேஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த லேஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதை இந்த சைடு நல்லா இருக்கிற பக்கம் வந்து உள் பக்கமாக, அதாவது இந்த நல்லா இருக்கிற பக்கமும் இந்த நல்லா இருக்கிற பக்கமும் இப்படி வச்சு பேக் சைடு வந்து மேல் பக்கமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கலாம். லைனிங் வந்து அதுவும் வந்து இந்த மாதிரி லைனிங் வந்து இந்த ப்ளவுஸ் பிட்டுக்கு கீழே கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு இங்கே ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இது ஃபஸ்ட்டு மேலே பார்டர் வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் கை துணி வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் லைனிங் வச்சுருக்கேன். இது மூணையும் வந்து இந்த மாதிரி இணைச்சி நேராக இந்த இடத்துல ஒரு தையல் போட்டுட்டு வந்துடலாம். இப்போது இந்த மாதிரி நம்ம தையல் போட்டுட்டோம். இந்த துணியோட மேல் பக்கம் கை, இந்த லைனிங், இது மூணையும் இந்த மாதிரி தையல் போட்டுட்டு இதை ரெண்டையும் திருப்பிக்கலாம். இந்த பாருங்க, இந்த கை துணி இருக்கு இல்லைங்களா, இந்த கை துணியை அப்படியே உள்ளார வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு தையல் போட்டுடலாம். நம்ம கை துணி உள்ளார இருக்கும், நம்ம மேலே மட்டும் ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம். நான் இந்த தையல் போட்டதுக்கப்புறமா இந்த மேல் துணி, இந்த கை, இந்த லைனிங் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வைக்கும் பொழுது இந்த கை பீஸை உள்பக்கமாகவே வச்சு இந்த இடத்துல தையல் போட்டுக்கலாம். இந்த இடத்துல நேராக தையல் போட்டு வந்துடும். நம்ம இது போல் ரெண்டு சைட்லேயும் நம்ம தையல் போட்டோம். இந்த கை பீஸ் வந்து உள்ளார இருக்குது. இந்த உள்ளார இருக்க துணியை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உள்ளார இருக்க துணி எடுக்கும் பொழுது இந்த பஃப் வந்துடும். நாம் இந்த இடத்துல ஒரு படிமான தையல் மேலேயே போட்டுட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீட்டாக வச்சு இந்த இடத்துல ஒரு படிமான தையல் போட்டுடலாம்.
இந்த பாருங்கள், இந்த ஒரு கையில் நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி தான் நாம் திருப்பிக்கிறோம். திருப்பிட்டு மேலேயே ஒரு படிமான தையல், இந்த இடத்துல ஒரு படிமான தையல் போட்டோம். இது வந்து சாரியோட பார்டரு. நீங்கள் இதை லைக் பண்ணும் பொழுது கொஞ்சம் லேஸ் வந்து இந்த இடத்துல இந்த இடத்துலையும் கொடுக்கும்போது கொஞ்சம் லுக் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.